லூர்துஸ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசுவின் பெயரால் வணக்கம் கலந்த வாழ்த்துக்கள். விவிலிய ஆளுமை தொடரில் மிக முக்கியமான ஒரு நபரை பற்றி இந்த வாரம் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு, செயின்ட் மேத்யூ. காஸ்பலில் நியூ டெஸ்டமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இவருடைய புக்கு தான். அந்த நூலை எழுதியவர் இவர்தான். இயேசுவுடைய பன்னெண்டு சீடர்களில் இவர் ஒருத்தர். அவர் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கலெக்டர். சுங்கச்சாவடியில் உட்காந்து வரி வசூலிக்கக்கூடிய பணி இவருடைய பணி. அப்படி அவர் உட்காந்து அவர் ஆஃபீஸில் டேக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் அந்த பக்கம் போகிறாரு. என்னை பின்தொடர்ந்து வா அப்படின்னு சொல்கிறார் இயேசுநாதர். உடனே தான் செய்த வேலையை விட்டுவிட்டு அப்படியே வந்துடுறார். இயேசுநாதர் பல சீடர்களை, பன்னெண்டு சீடர்களையும் அழைக்கும் போது அவங்கவுங்க செஞ்சுட்டு இருந்த தொழிலை விட்டுட்டு அப்படியே வர சொன்னார். தொழிலில் இருக்கும்போதும் அப்படியே கூப்பிட்டாரு, எல்லாருமே வந்தாங்க. மீன் பிடிக்கிற தொழிலில் இருந்தாங்க. என்னை பின்பற்றி வா, உடனே வந்து ஏன் எதுக்குன்னா கேள்வி கேட்கல. அதுதான் இயேசுவினுடைய உண்மையான சீடர்களுடைய ஒரு அர்ப்பணிப்பு குணம். உடனடியாக கேள்வி கேட்காம வந்தாங்க. மத்தேயு ரொம்ப படித்தவர், சட்ட அறிவு ரொம்ப அதிகம், நிறைய மொழிகள் அவருக்கு தெரியும், மிகச்சிறந்த ஆளுமையாக உருவெடுத்தவர். இவ்வளவு ஒரு பின்புலம் வாய்ந்த ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு அறிவாளியாக இருந்தாலும் கூட இறைமகன் இயேசுவின் வார்த்தையை பின்பற்றி உடனடியாக அவரை பின்தொடர்ந்தார். ஆண்டவரோடு கூட ஒரு நாள் பயணிக்கிறார். இறைமகன் இயேசு இறக்கிறார், பின்பு பின்பு உயிர்த்தெழுகிறார். பிறகு தூய ஆவியால் நிரப்ப பெற்று எல்லா சீடர்களும் ஆங்காங்கே சென்று நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் ஈடுபடுகிறார்கள். அப்படி அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியில் அதிகமாக ஈடுபட்டதில் மிக முக்கியமான நபர் யாருன்னா மேத்யூ தான், மத்தேயு. ரொம்ப சிறப்பாக தன்னுடைய நற்செய்தி பணியை செய்கிறார். இவருக்கு ஏற்கனவே சட்ட அறிவு அதிகம், பழைய விஷயங்கள் நிறைய தெரியும், இறைமகன் இயேசுவினுடைய கோட்பாடுகளும் தெரியும், அவருடைய வாழ்வியல் நெறிமுறைகளையும் தெரியும். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி மிக அழகாக போதனை பண்ணுறார். யூதர்கள் மத்தியிலேயே இவர் மிக சிறப்பாக பணியாற்றுறார். நற்செய்தி, நல்ல செய்தியை எல்லாருக்கும் எடுத்து சொல்கிற நல்ல வாய்ப்பு அவருக்கு அமைந்தது. பலரும் மனம் மாறினார்கள், மதம் மாறவில்லை. நற்செய்தியை பின்பற்ற ஆரம்பித்தார்கள், இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க ஆரம்பித்தார்கள், வாழ்க்கையில் அதை பின்பற்ற வாழ ஆரம்பித்தார்கள். மிகப்பெரிய மாற்றம். நல்ல விஷயம் நடக்கின்ற பொழுது யாராலும் சீக்கிரம் ஜீரணிச்சிக்க முடியாது, அங்கீகரித்துக் கொள்ள முடியாது. இவருக்கும் பல எதிர்ப்புகள், அதெல்லாம் தாண்டி பல நாடுகளில் பணியாற்றுறார். இந்த பாரசீகம், எத்தியோப்பியா போன்ற பகுதிகளில் மிக சிறப்பாக தொடர்ந்து பணியாற்றிட்டே வர்றாரு. நாளுக்கு நாள் இவருடைய செய்தியை கேட்பதற்கு மக்கள் கூடுகிறார்கள். நிறைய பேர் இறைமகன் இயேசுவின் மீது விசுவாசம் கொள்கிறார்கள், நம்பிக்கை வைக்கிறாங்க. நிறைய மக்கள் மாறிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு மணிமகுடம் வைத்தால் போல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த எகிப்து நாட்டில் உள்ள அந்த மன்னருடைய மகன் வந்து இறந்து விடுகிறான், செத்துடுறான்.
மத்தேயு என்ன சொல்றாரு? உன்னுடைய மகனை என்னால் உயிரோடு எழுப்ப முடியும், இறந்த லாசரை இறைவன் எழுப்பியது போல கண்டிப்பாக இறைவன் துணையோடு அருளோடு என்னால் அவரை உயிர் பெற்று வர செய்ய முடியும்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், இது எப்படி நடக்கும்? இருந்தாலும் மன்னனுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய பையன் உயிரோடு வந்துட்டா மிகப்பெரிய அதிசயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அலோவ் பண்றான். மத்தேயுவும் செல்கிறார், அங்கு இயேசுவை நினைத்து வேண்டுகிறார், கடவுளை நினைத்து வேண்டுகிறார். இறந்தவனுடைய உடலில் தொட்டு அவர் ஜெபிக்கிறார். இயேசுவின் பெயரால் நலம் பெறு என்று சொல்லுகிறார், உயிர்த்தெழு என்று சொல்லுகிறார். இறந்த அந்த எகிப்திய மன்னனுடைய மகன் உயிர் பெற்று மீண்டும் எழுந்து விடுகிறான். எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம், என்னடா செத்தவங்களை எழுப்பி விட்டாங்களே, இவர் உண்மையாலுமே வல்லமையுள்ள சீடராச்சே, அப்போ இவருடைய தெய்வம் யாரா இருக்கும்? இயேசுநாதர். அவரே இறந்து உயிர் தெழுந்தவர், தன்னுடைய வாழ்க்கையில் லாசரை உயிரோடு எழுப்பியவர். இப்போ பாருங்க, ஒரு அதிசயம் அற்புதம் சீடரால் நடக்குது. இது எதனால சாத்தியம்னா, மத்தேயு இயேசு மீது கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, மத்தேயுவுக்கு இறைவன் கொடுத்த பலம். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பரப்புங்கள், பேய்களை ஓட்டுங்கள், என் பெயரால் எல்லோருக்கும் நலம் கொடுங்கள்னு சொன்னார்ல. நீங்கள் நினைத்தால் உங்கள் விசுவாசம் கடுகளவு இருந்தால் கூட உயிர் பெற்று இடம் செய்ய முடியும்னா கண்டிப்பாக முடியுன்றதுக்கு மிகப்பெரிய சாட்சி. எல்லாரும் நாட்டில் இந்த செய்தி ரொம்ப வேகமாக போகிறது. என்ன சத்தவனை உயிரோடு எழுப்பிட்டாரே. இன்னும் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகுது. மத்தேயுனுடைய இறைப்பணி மிக பெரிய அளவிலே விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமிஜீனியா அப்படின்னு ஒரு இளவரசி இருக்காங்க அந்த எகிப்து நாட்டில். அவங்களுக்கு தொழுநோய். அந்த காலத்தில் தொழுநோய் யாருக்கு வந்தாலும் அவங்க சபிக்கப்பட்டவங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து. அவங்க யாரோடும் பேசக்கூடாது, பழகக்கூடாது, ஒதுங்கி இருக்கணும். தெருவில் நடந்து வந்தால் கூட இடையில அவங்களுக்கு ஒரு மணியை கொடுத்துருப்பாங்க, அந்த மணியை அடிச்சுக்கிட்டே வரணும். அதுக்கு சத்தம் கேட்டால் எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க, இவங்க கடவுளால் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சமுதாயமும் அவர்களை ஒதுக்கி வைத்திருந்த காலம். அவங்க அரண்மனையிலேயே கூனி குறுகி அந்த இளவரசி வெளியே வர முடியாமல் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க. இறைமகன் இயேசு வாழ்ந்த காலத்திலே பல தொழுநோயாளிகளை குணமாக்கி இருக்கிறார், தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை உணர்ந்து மத்தேயுவும் சொல்கிறார், இதை என்னால் குணமாக்க முடியும், சரி வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அவரும் போறார், ஜெபிக்கிறார், வேண்டுகிறார். இயேசுவின் பெயரால் நலம் பெறு என்று அந்த இளவரசியை தொட்டு ஜெபிக்கிறார். அற்புதம், அதிசயம், தொழுநோய் இருந்த இடம் தெரியாமல் நீங்கிவிட்டது. இப்போ இன்னும் நம்பிக்கை அதிகமாகுது. என்னடா ராஜாவுடைய பையன் இறந்துட்டான், அவனை உயிரோடு எழுப்பிட்டாரு, இந்த இளவரசிக்கு தொழுநோய், கிட்ட போக முடியாத அருவருக்கத்தக்க வகையில் ரொம்ப கேவலமாக இருந்தாங்க, அவங்கள இன்னைக்கு சரிப்படுத்திட்டாரு, மீண்டும் அவங்க நார்மலாகிட்டாங்களே, இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்போ யாரால முடியும், இதை யாருடைய துணை கொண்டு செய்கிறாருன்னு மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. மத்தேயு தன்னுடைய வல்லமையான்னு சொல்லல, இயேசுவின் பெயரால் நலம் பெறு. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தருமே சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, துறவற நிலையில் இருப்பவர்களும் சரி, இல்லற நிலையில் இருப்பவர்களும் சரி, எல்லாருமே இயேசுவை பின்பற்றுகின்ற அனைவரும் இயேசுவின் சீடர்களாக தான் இருக்கிறோம். எல்லாருக்கும் இந்த பவரை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அந்த பவரை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னொரு பவர் எக்ஸ்ட்ரா வேணும். என்னென்னா அதான் விசுவாசங்கிற பவர். அந்த விசுவாசம், நம்பிக்கை இதெல்லாம் அசைக்க முடியாமல் ரொம்ப ஆழமாக உறுதியாக கடவுளும் நாமளும் இணைந்து வாழ்ந்தால் இறைவன் என்னுள் வாழ்கிறார், நான் அவற்றை வா அவருள் வாழ்கிறேன், நானும் இறைவனும் பிரிக்க முடியாத சக்தியாக இருக்கிறோம்னு சொல்லி இதெல்லாம் உணர்ந்து அனுபவித்து வாழ்கின்ற போது இறைமகன் இயேசு இந்த சக்தியை நமக்கும் கொடுப்பார். கண்டிப்பாக நம்மாலும் நோய் நீக்க முடியும். ஆனால் அந்த விசுவாசம் ஆழமாக உறுதிப்பட வேண்டும். இப்படி நாளுக்கு நாள் அதிகமாகிடுச்சு விசுவாசம், பயங்கரமாக போயிட்டு இருக்குது. மக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மன்னனுக்கு கொஞ்சம் எரிச்சல் வந்துச்சு. தொமீதியன் அப்படின்ற ஒரு மன்னன் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், இவரை மரண தண்டனைக்கு தீர்ப்பளிக்கிறான். இவரை கொன்னுடணும், அப்படியே விட்டா மக்கள்லாம் மாறிடுவாங்க, ஜனங்க மாறிடுவாங்க, ரொம்ப நாட்டில் பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு மரண தண்டனை அவரை கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு ஈட்டியால் குத்தி அவரை கொலை செய்கிறார். பல ஈட்டிகள் அவருடைய உடலில் குத்தி அவரை காயப்படுத்தி உடலை கிழித்து அவர் இறந்து விடுகிறார். இறக்கும் போது கூட இயேசுவின் பெயரை சொல்லிக்கொண்டே இறக்கிறார். இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம், இவ்வளோ விசுவாசமாக இறைவனோடு இருந்தாரே, இவருக்கே அப்படிப்பட்ட சாவுன்னு. இறைமகன் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்தாலும் கூட இப்படிப்பட்ட துயரமான சாவை இறைவன் எதுக்கு கொடுத்தாருன்னா அவருடைய மாட்சிமையும் வல்லமையும் அவருடைய விருப்பமும் நிறைவேற வேண்டும். ஒரு சாதாரண முறையில் இருந்திருந்தால் மத்தேயுவை பற்றி இன்று பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். இறைவனுக்காக தன் உயிரை ஈந்த வேத சாட்சி என்ற பெருமையை பெறுவதற்காக அத்தகைய சாவு கொடுக்கப்பட்டது. நற்செய்தியை பரப்பிய நல்ல செயலுக்காக அவர் பழி சுமத்தப்பட்டு சாகடிக்கப்பட்டார். இருந்தாலும் சாவதிலும் ஒரு பெருமை. இறைமகன் இயேசுவுக்காக வாழ்ந்து மரித்தார். மத்தேயு போன்ற நல்ல சீடர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி அசைக்க முடியாத விசுவாசத்துடன் ஆண்டவருடன் ஆனந்தமாய் வாழ்வோம். நன்றி.